பைரவி ஊருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் சிந்து கிட்ட போயிட்டு, எதுக்காக சிந்து மகாத்த மேல நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கினேன், நீ வாபஸ் வாங்கியிருக்கவே கூடாது, அந்த மகாத்தை ஜெயில இருந்தா தான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி செம கோவமா சொல்றாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, எதுக்காக பைரவி கேஸ் கொடுத்த அந்த எஸ்பி கிட்ட சொல்லி, நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, இப்போ பாரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, என்கிட்ட நீ தான் கேஸ் கொடுத்தியான்னு கேட்டாங்க, நானும் வேற வழி இல்லாம உன்ன சொன்னா அது வேற பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு நான் தான் கேஸ் கொடுத்தேன்னு ஒத்துக்கிட்டேன், இப்போ பாரு எல்லாரும் என்னதான் ஒரு மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. உடனே இப்போ என்ன சிந்து, நான் தான் வந்து கேஸ் கொடுத்தேன்னு நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, இப்போவே நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சிந்து கிட்ட சொல்றாங்க. வேண்டாம், ஏற்கனவே அந்த அத்தைக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது நான் கேஸ் கொடுத்ததாவே இருக்கட்டும், நீ எதுக்கு இடையில வந்துட்டு பிறகு உன் மேலேயும் அவங்க கோவப்பட போறாங்க, நான் கேஸ் கொடுத்தேன்னு சொன்னதுக்கே என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் இந்த வீட்டுக்குள்ளவே நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தை ரொம்பவும் அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நீனு தெரிஞ்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல பைரவி, நீ யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து பைரவி கிட்ட சொல்றாங்க. இப்படியே நீ பொறுத்துக்கிட்டே போ, அதனாலதான் அந்த அத்தை ரொம்ப பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. சிந்துவும் பைரவும் பேசினது எல்லாத்தையும் சிவா கேட்டுறாங்க. கேட்டுட்டு சிந்து இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வேகமா வர்றாங்க. இங்க பாரு, உண்மையா சொல்லு, அம்மா மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா டாக்டரே, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல அப்பவே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசினதை நான் கேட்டுட்டேன் சிந்து, பைரவி பண்ண தப்புக்காக நீ எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் எங்க அம்மா கிட்ட, உன் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு உன் மேல நீ பழிய தூக்கி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. பைரவி அத்தை என்னை அடிக்கிறத பார்த்து பொறுக்க முடியாம இப்படியெல்லாம் பண்ணிட்டா, என் மேல பாசத்துல இப்படியெல்லாம் பண்ணிட்டா டாக்டரே, அவதை நீ பெருசுப்படுத்த வேண்டாம், அத்தைக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம் டாக்டரே, நீ பைரவியை மன்னிச்சிடு, பைரவி இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, நீ ஒரு வார்த்தை பைரவி பண்ணலாம்னு சொல்லியிருக்கலாம்ல சிந்து, ஏற்கனவே எங்க அம்மா உன் மேல கோவமா இருக்கிறாங்க, இப்போ பாத்தியா கூட மட்டும் உன் மேல கோவமாயிட்டாங்க, எதுக்கு சிந்து இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாரு. உடனே சிந்து இருந்துட்டு, இல்லை டாக்டரே, அவங்களுக்கு என்ன பிடிக்காம ஏற்கனவே இருக்குது, இப்போ நான் தான் சொன்னேன்னா என் மேலே கூட மட்டும் கோவம் தான் வரும், வந்தால் வந்துட்டு போகுது, பைரவி பண்ணாதான் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனையாக ஆயிருந்திருக்கும், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி தான் நான் என் மேலே பழிய போட்டுக்கிட்டேன் டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று சிந்து உன்னை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்லிக்கிட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.